சொல்லிட்டேன். அக்குபஞ்சர்னா ஊசியால் குத்துது, ப்ரெஷர்னா அழுத்துது. அதே ஊசியால் குத்தக்கூடிய இடத்துல நம்ம ரோடு ஒன்று காமிச்சிருக்கேன் இல்லையா, அது இவர் நம்ம வேணுகோபால் தருவார். யார் யார் அட்டன் பண்ணாங்க அப்படின்னு பார்த்துட்டு அவங்களுக்கு கொடுத்துருவார். ஒரு புக்கும் கொடுத்துருக்கேன், கொடுத்துருவார்கிட்ட கொடுத்துருக்கேன். அழுத்தும் போது இது அக்கு ப்ரெஷர் அழுத்துறீங்க, நீடில் போடும்போது இப்படி மிடில் போடுறது இல்லை. இது வந்து அக்கு பஞ்சர், பஞ்சர்னா அழுத்துதல், ப்ரெஷர்னா. இதில் வந்து இது முடிஞ்சு போச்சு. இப்போ சீ தெராப்பி, இப்போ உங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்துருக்கேன் இல்லையா, that is seed therapy. அதில் விதையும் வச்சுருக்கேன், மேக்னெட்டும் இருக்குது, சின்ன மேக்னெட். இதில் வந்து நம்ம பாடியில் வலிக்கு ஒன்று, அரிப்பு, அதாவது இச்சிங், அதாவது அரிப்பு, நமைச்சல், எரிச்சலுக்கு ஒன்று, வீக்கத்துக்கு ஒன்று, மூணாக பிரிக்கிறோம் நம்ம. ஒவ்வொரு நோயும் இந்த 5 சிம்டம்ஸ் இல்லாமல் வராது. ஒன்று அரிக்கும், இல்லாட்டி நம நமன்னு இருக்கும், சில நேரத்தில் மரத்து போயிடும், செயலை இருக்க வேலையை செய்ய முடியாது. அந்த மாதிரி இருக்கும்போது ரொம்ப வலி ஜாஸ்தி ஆகிடுச்சு, மேக்னெட்டை யூஸ் பண்ணுவோம். அந்த மேக்னெட்டை ஏன் யூஸ் பண்ணுறோம்னா, நம்ம பாடியில் இருக்க எலும்பு இருக்கு இல்லைங்களா, அந்த எலும்பில் வந்து மச்சி உள்ளே ஒன்று இருக்கும். அந்த நான்வெஜ் சாப்பிட்றவங்களாம் தெரியும், ஆட்டு தட்டிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மஜ்ஜை தான் முக்கியமானது ஒரு மனுஷனுக்கு. That is blood producer, வந்து ரத்தத்தை உற்பத்தி பண்ணுறது. அது வந்து கெட்டு போச்சுன்னா அதை ரிலீஃப் பண்ணுறதுக்கு மேக்னெட் ஒன்று இருக்குது. அந்த மேக்னெட் போட்டிங்கன்னா நம்ம பாடியில் 12 வோல்ட் கரண்ட் இருக்குது. அந்த கரண்ட்டு கம்மியாகிடுச்சுன்னா ஹீமோகுளோபின் கம்மியாகிடும். That is நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகிடுச்சுன்னா ஹீமோகுளோபின் கம்மியாகிடும். அது ரிலீஃப் பண்ணுறதுக்கு தான் அந்த மேக்னெட்டு போடுறது. அந்த மேக்னெட்டு நம்ம பாடியில் 12 வோல்ட் கரண்ட் இருக்கிறதுனால மேக்னெட்டுக்கு மேலே இருக்க பஞ்சபூத சக்தி இருக்குங்களா, அந்த சக்தி ரிலீஸ் பண்ணி நம்ம பாடி உள்ளது ஃப்ளோ பண்ணுது. அப்போ பண்ணும்போது நம்ம பாடி ஹீட் ஆகுது, இல்லாட்டி கோல்ட் ஆகுது. கோல்டாக இருந்தால் ஹீட் ஆகும், ஹீட் ஆச்சுன்னா கோல்ட் ஆகும். இது ரெண்டுத்தையும் மத்தியமும் ஒன்றாகிடும். அப்போ தான் நம்ம நிலைமை நேராக இருக்கும். அப்படியே தொங்கிட்டு இருக்கும், அப்படியே தண்டு மாதிரி எழுந்து இப்படி நிற்போம். அப்படியே நல்லா நிற்கிறோம், அப்படியே தண்டு மாதிரி விழுகிறோம். இதுதான் டிஃப்ரென்ஸ். பச்சை பயிறு உழுதல் சொல்கிறோம் கோல்டு, மிளகு எழுந்து நிற்க சொல்கிறோம் சூடு. அப்போ நோய்க்கு தகுந்த மாதிரி சீடை நம்ம யூஸ் பண்ணுறோம். பெயினுக்கு மேக்னெட் யூஸ் பண்ணுறோம், ட்ரீட்மெண்ட்டுக்கு நீடில் யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி விஷயம் டிஃப்ரெண்ட் இருக்குது. அது கிளாஸில் தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். ஏன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் 1 hour ஆகும். பட் அதை அப்படியே நான் ரிலீஸ் பண்ணி உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக. ஏன்னா இதில் 2 விதமாக இருக்குது. என்கிட்ட டாக்டருங்க வராங்க, ஃபோனில் கேட்பாங்க. ஒரு A4 ஷீட்டில் என் கையை வச்சு அப்படியே ட்ராயிங் பண்ணி அவங்க என்ன ப்ராப்ளம்னு சொல்லி எனக்கு ஃபோனில் சொல்லுவாங்க.
தூங்கினுக்கிறேன்.
அப்போ நானே இந்த இடத்துல ஒரு மார்க்கு பண்ணி வேலை பண்ணி இங்கே மிளகை வைத்து கட்டவும், இந்த இடத்துல ஊசி போடவும், இங்கே பச்சை கருவி கட்டி என்னுடைய செல்ஃபோனில் ஃபோட்டோ எடுத்து அமுச்சிடுவேன்.
ஸோ இது நடக்குது. இப்போ நான் இந்த ஃபீல்டு படம் எடுத்துன்னு வரேன். அவங்க அதே மாதிரி வச்சு ட்ரீட்மெண்ட் இன்னைக்கு அலோபதி டாக்டர் ஒரு 10-12 பேர் செய்கிறாங்க என்னுடைய ட்ரீட்மெண்ட்டு. பண்ணிட்டு உடனே என்னுடைய ஃபோன் காலில் பே பண்ணிவிடுவாங்க. நான் வந்து 1900.